வழியணி எளியானாய் எனையாண்டு கொண்டிறங்கி என்று கொண்டாய். பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகளத்தனவும் பொறுத்தாயன்றோ இத்தனையும் எம்பரமோ ஐயா ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. ஆத்த பிறவி பேர்கட நாமார்காடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கலந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுளம் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
சும்மா தான் வீடியோ எடுண்ணா.
ஆவாய் கனகத்திரளே போற்றி.
வருங்கால
எல்லாம் வல்ல குருநாதர் பெருமக்களை வணங்கி வேள்வி ஆசிரியரும் வழிபாட்டை செய்து கொள்ளுகிற அன்பரும் கையில் தருப்பை என்கிற மோதிரத்தை அணிந்து கொள்ளுதல்.
வெள்ளமா அதோ எதிரில் கவர்ல.
தந்தை தாயாவானும் சார்கதிங்காவானும் அந்த மீளா என்ப நமக்காவானும் எந்த நுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. திருஞான சம்பந்தர் வாகீசர் சுந்தரர் திருவாத ஊரர் மற்றை திருமாளிகத்தவர் சேந்தனார் கருவூரர் தெள்ளு பூந்துருத்தி நம்பி வருஞான கண்டராதித்தர் வேணாட்டு அடிகள் வாய்ந்த திருவாலியமுதர் மருவு புருடோத்தமரு சேதிராயர் மூலர் மன்னு திரு ஆலவாயார் ஒரு காரைக்காலம்மை ஐயடிகள் சேரமான் ஒளிர் கீரர் கல்லாடனார் உன் கபிலர் பரணர்மை உணரிடம் பெருமானொடு ஓங்கும் அதிராவடிகளா திருமேவு பட்டினத்தடிகளோடு நம்பி ஆண்டா நம்பி சேக்கிழாரும் சிவநெறி திருமுறைகள் பன்னிரண்டு அருள் செய்த தெய்வீகத் தன்மையோ திருவடிகள் போற்றி போற்றி.
மாமியாரா?
ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி. நாராண்ட வல்லடியார் கருள் புரிந்து அருள் நந்தி நற்றாள் போற்றி. நீராண்ட கடந்தை நகர் மறை ஞான சம்பந்தர் நிழற்றாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதுவ திருத்தாள் போற்றி போற்றி. கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை ஆரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவனை நினையாமல் நினைந்து பவத்தொடர்க்கை வெல்வாம். தென்முகத்தேவன் தட்சிணாமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் சோமசுந்தர நாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலை அடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் அடியிணைகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஆடலர் செய்யா திருவடிகள் போற்றி போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் விலங்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றின் ஆடி போற்றி.
இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி. காவாய் கனகத்திரளைய போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
மூணு முறை குடிமா. போற்றி நாளார் உண்மை குடிமா. போற்றி நாளார் உண்மை போற்றி ஏழ்மை அறிவு போற்றி ஐந்தாம் உணர்வு போற்றி. காணை நீயது நீரு கவினை தருவது நீரு வேணி அணிபவர்க்கு எல்லாம் பெருமை கொடுப்பது நீரு மானம் தகைவது நீரு மதியை தருவது நீரு சேணம் தருவது நீரு திரு ஆலவாயான் திருநீரே. எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால்
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால்
நில உலகத்தில் பிறந்து வாழ்ந்து எங்களில் சில பேர் பிறப்பதற்கு காரணமாகவும் விளங்கிய போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய சிவத்திரு அம்மா பேர் என்னம்மா?
நில உலகத்தில் பிறந்து வாழ்ந்து எங்களில் சில பேர் பிறப்பதற்கு காரணமாக விளங்கிய போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய
சிவத்திரு முனியம்மாள் அவர்களின் முதலாண்டு நினைவேந்தல் வழிபாடு வேள்வி ஆகிய நிகழ்ச்சிகளை செய்ய இருக்கிறோம்.
சிவத்திரு முனியம்மாள் அவர்களின் முதலாண்டு நினைவேந்தல் வழிபாடு வேள்வி ஆகிய நிகழ்ச்சிகளை செய்ய இருக்கின்றோம்.
எல்லாம் வல்ல இறைவனே தாங்கள் அம்மையப்பராக எழுந்தருளி இந்த வழிபாட்டை ஏற்றருளி எங்கள் தாயாரின் ஆன்மாவுக்கு தங்களின் திருவடி நிழலில் என்றென்றும் அமைதியும் ஆனந்தமும் அருள் செய்யுமாறும் வினை வயத்தால் எங்கள் தாயாருக்கு வினை மறுபிறப்பி வருமானால் எங்கள் இல்லத்தில் வந்து பிறப்பதற்கு அருள் செய்ய வேண்டுமாயும் பணிவோடு வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டை எங்கள் இல்லத்தார் சார்பில் செய்யத் தொடங்குகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவனே தாங்கள் அம்மையப்பராக எழுந்தருளி இந்த வழிபாட்டை ஏற்றருளி எங்கள் தாயாரின் ஆன்மாவுக்கு தங்களின் திருவடி நிழலில் என்றென்றும் அமைதியும் ஆனந்தமும் அருள் செய்யுமாறும் வினை வயத்தால் எங்கள் தாயாருக்கு மறுபிறப்பு வருமானால் எங்கள் இல்லத்தில் வந்து பிறப்பதற்கு அருள் செய்ய வேண்டுமாயும் பணிவோடு வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டை எங்கள் இல்லத்தார் சார்பில் செய்யத் தொடங்குகின்றேன்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை மஞ்சள் உருவை இடமாக கொண்டு எழுந்தருளச் செய்தார். அகரமென அறிவாகி உலகமெங்கும் அகர உகர மகரங்கள் தம்மால் பகரும் ஒரு முதலாகி வேறுமாகி பலவேறு திருமேனி தரித்துக் கொண்டு புகலி பொருள் நான்கினையும் புரை தீர்ந்து எய்த போற்று நருக்கு அறக்கருணை புரிந்து எல்லார்க்கும் நிகரில் மரக்கருணை புரிந்தாண்டு கொண்ட நிர்மலனே கணபதியே விநாயகப் பெருமானே என்று எழுந்தருள்க இருந்தருள்க அருள் புரிக. விடியதன் ஒரு ஊமை
கொளமிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடும் அவரிட பரி கணபதி வர மயுளினன் மிகு கொடை வழிமுறை வரு பலமுறை இறையே.
விநாயகப் பெருமான் கழல்கள் போற்றி போற்றி. எழுந்தல் இருக்கிற விநாயகருக்கு தேங்காய், வெற்றிலை பாக்கு, பழங்கள் வைத்து அருளமுது காட்டுதல். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேருமி பூமிசை.
மேலுமை பூமிசை.